வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து மொத்தமாக 24 ஏக்கர் நல்ல செழிப்பான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையம் டு சங்கரன்கோவில் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் ரோடு பாதை, பொது பாதை, 20 அடி மண் ரோடு பாதை. நல்ல ஒரு செழிப்பான இடம். ராஜபாளையத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஒரு இடம், விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம். இப்போ தான் நெல் போட்டு நெல் அறுத்துருக்காங்க. நெல், கரும்பு, வாழை, தென்னை, எலுமிச்சை இந்தமாரி எல்லா விவசாயம் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம், தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 கிணறு இருக்குது. 4 கிணறும் பெரிய கிணறு, தண்ணி வற்றாது. 7 HP motor ஓடும். இடத்த சுற்றி ரோடு இருக்குது. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் தென்னை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 தென்னை இருக்குது இந்த இடத்துல. மொத்தமாக 24 ஏக்கர் இருக்குது, 200 தென்னை இருக்குது ரோடை சுற்றி. கிணறு எல்லாமே நல்லா பெரிய கிணறு. 4 போரு, 4 போர்லேயுமே மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 4 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 4 ஃப்ரீ சர்வீஸு. நல்ல ஒரு விவசாயத்துக்கு, ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே ஒரு அழகான இடம். பெரிய பண்ணைகள் அமைக்கிறதுக்கோ நல்ல விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். கிணறு பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல பெரிய கிணறு, தண்ணி வற்றாது. அப்படியே அந்த இடத்துக்கு மேல் பக்கம் ஒரு பெரிய குளம் இருக்குது. இதில் வந்து குளத்து பாசனமும் உண்டு. இதில் இடத்த சுற்றி அழகாக ரோடு போட்டிருக்காங்க. ரோடு ரெண்டு பக்கமும் தென்னை மரம் இருக்குது. நல்ல ஒரு செழிப்பான ஒரு இடம். மொத்தமாக 24 ஏக்கரு, குறைஞ்ச விலையில தான் சொல்லியிருக்காங்க. நல்ல நெல், வாழை, கரும்பு இந்தமாரி அனைத்து பயிர்களும் விளையக்கூடிய இடம். எடுத்து ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கும் ஒரு ஏற்ற இடம். 24 ஏக்கர் இருக்குது. 4 கிணறு, 4 கிணறுமே பெரிய கிணறு. பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு கிணறு. பக்கத்துலேயே மோட்டார் ரூமு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல ஒரு அழகான கிணறு. சுற்றி ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. எலுமிச்சை, வாழை இந்தமாரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. குளத்தை ஒட்டியே இந்த இடம் அமைஞ்சிருக்கனால தண்ணி பிரச்சனை கிடையாது. குளத்து பாசனமும் பண்ணிக்கலாம்.
நெல், வாழை எல்லா பயிர்களும் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு செழிப்பான இடம். Sankarankovil to Rajapalayam main road, main ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லேயே இடம் வந்துடும். ஊரை ஒட்டி இருக்கனால நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஏற்ற இடமா இருக்கும். இது ஒரு கிணறு, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது, தண்ணி வற்றாது. பார்த்தீங்கன்னா தெரியும், மோட்ரு ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்த சுற்றி எல்லா பக்கமும் பைப் லைன் பதிச்சிருக்காங்க. எல்லா பக்கமும் தண்ணி கொண்டு போகிற மாதிரி பைப் லைன் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.